இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி. சீனா சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. அதிபர் டிரம்ப் விதித்துள்ள வரிகள் சட்டவிரோதமானவை அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. நிலவை ஆய்வு செய்யும் சந்திரயான் ஃபைவ் திட்டம் ஜப்பானில் அறிவிப்பை வெளியிட்ட பிரதமர் மோடி. விண்வெளி ஆய்வில் இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து செயல்படுவதற்கும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன்படி நிலவை ஆய்வு செய்யும் சந்திரயான் ஃபைவ் திட்டத்தில் இந்தியாவும் ஜப்பானும் ஒருங்கிணைந்து செயல்பட முக்கிய ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த விண்வெளி திட்டம் மூலம் நிலவில் தண்ணீர் இருக்கிறதா என்பதை இந்தியா ஜப்பான் ஒருங்கிணைந்து ஆய்வை உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இன்று காலை பிரதமர் மோடி டோக்கியோவிலிருந்து சென்டாய் நகருக்கு புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். அவருடன் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா மற்றும் அதிகாரிகள் சென்றனர். சென்டாய் நகரில் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அங்கு உலக புகழ்பெற்ற புல்லட் ரயில் தொழிற்சாலை மற்றும் பயிற்சி மையம் அமைந்துள்ளது. அந்த பயிற்சி மையத்தில் புல்லட் ரயில் இயக்குவதற்கான பயிற்சியை இந்தியர்கள் பெற்று வருகிறார்கள். அவர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். அதன் பிறகு மற்றொரு தொழிற்சாலைக்கு பிரதமர் மோடி சென்று பார்வையிட்டார். பின்னர் பிரதமர் மோடிக்கு ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா மதிய உணவு விருந்து அளித்தார். அத்துடன் பிரதமர் மோடியின் இரண்டு நாள் ஜப்பான் சுற்றுப்பயணம் நிறைவு பெற்றது. ஜப்பானின் சுற்றுப்பயணம் முடிந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து சீனாவுக்கு புறப்பட்டார் பிரதமர் மோடி. சீனாவிற்கு புறப்பட்ட மோடி சீனாவை சென்றடைந்து விட்டார். அவருக்கு அந்நாட்டு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சீன அதிபர் ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று சென்றுள்ள அவர் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு பின்னர் ஜின்பிங்கை சந்தித்து பேச இருக்கிறார். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வந்துள்ள சூழலில் இந்த உச்சி மாநாடு முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏழு ஆண்டு இடைவெளிக்கு பின்னர் சீனா சென்றுள்ள பிரதமர் மோடியின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றுக் கொண்ட டொனால்டு டிரம்ப் பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிக்கும் அறிவிப்பை டிரம்ப் வெளியிட்டார். இதன்படி இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத வரியை டிரம்ப் விதித்தார். அத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியை டிரம்ப் அறிவித்தார். அதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மொத்தமாக ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஆனால் வர்த்தக வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்காவின் நிர்பந்தத்திற்கு அடிபணிய மாட்டோம். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் இந்திய விவசாயிகள், சிறு வணிகர்களை பாதிக்க விடமாட்டேன் என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறிவிட்டார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை சரிகட்ட மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கிடையில் டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள வர்த்தக கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் டிரம்ப் பிறப்பித்துள்ள உத்தரவுகள் அவரின் அதிகார மீறலாகும் என்று விமர்சித்து அனைத்து உத்தரவுகளும் நிரந்தரமாக ரத்து செய்வதாக தெரிவித்தனர். இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் இத்தகைய வரிகளை விதிக்க டிரம்புக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. தேசிய அவசர நிலையை அறிவிக்கவோ அல்லது உலகில் உள்ள அனைத்து நாடுகள் மீதும் வரிகளை விதிக்கவோ டிரம்புக்கு அதிகாரம் இல்லை என நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்துள்ளனர். இந்த உத்தரவின் மூலம் இந்தியா மீது டிரம்ப் விதித்த வரிகள் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இருப்பினும் அனைத்து வரிகளும் தொடர்ந்து அமலில் உள்ளதாக டிரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும், அமெரிக்கா இறுதியில் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானிடமிருந்து இந்தியாவிற்கு மீண்டும் ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கையால் அதிர்ச்சியடைந்த பாகிஸ்தான் இந்தியாவில் எல்லையோர கிராமங்களை குறிவைத்து தாக்க முற்பட்டது. பாகிஸ்தானின் இந்த அத்துமீறிய செயலை இந்தியா தனது வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் முறியடித்தது. மூன்று நாட்களுக்கும் மேலாக இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்த மோதல் பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டதையடுத்து முடிவுக்கு வந்தது. சண்டை நிறுத்தம் ஏற்பட்டாலும் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்ட திட்டமிட்ட இந்தியா அந்நாட்டுக்கு எதிரான அனைத்து உறவுகளையும் துண்டித்தது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் ரத்து செய்வதாக அறிவித்தது. இதனால் அரண்டு போயுள்ள பாகிஸ்தான் இந்தியாவிடம் பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருப்பதாக ஏற்கனவே கூறி வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி இசாக் தார் இன்று பேசுகையில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என மீண்டும் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், காஷ்மீர் விவகாரம் உள்பட அனைத்து பிரச்னைகள் குறித்தும் இந்தியாவுடன் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்று கூறினார்.